கடலூர் மாவட்டம் முழுவதும் பரவலாக மழை பெய்து வருகிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் பிரேமிடம் கேட்கலாம். பிரேம், இப்ப எவ்வளவு நேரமாக மழை தொடர்ந்து கொண்டிருக்கிறது? பாதிப்புகள் ஏற்பட தொடங்கி இருக்கா? என்ன சூழல்?
அபிநயா, வடகிழக்கு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழ்நாட்டின் பல வடகடலோர மாவட்டங்களில் மிதமானது முதல் கனமழை பெய்யும் என சென்னை வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்தது. இந்த நிலையில் கிழக்கு திசையின் காற்றின் வேறுபாடு வேக மாறுபாடு காரணமாக வெள்ளிக்கிழமை, அதாவது இன்று பதினைந்து பதினாறு ஆகிய இரண்டு தினங்களுக்கு வடகடலோர மாவட்டங்களான கடலூர் மற்றும் நாகை, மயிலாடுதுறை உள்ளிட்ட பல மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என சென்னை வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்தது. இந்த நிலையில் கடலூர் மாவட்டத்தில் காலையிலிருந்து சுமார் ஆறு மணியிலிருந்து லேசான சாரல் மழை என்பது பெய்ய துவங்கியது. தற்போது ஒரு மணி நேரமாக இந்த மழை என்பது கனமழையாக தற்போது வெளுத்து வாங்கியிருக்கிறது. குறிப்பாக கடலூர், நெல்லிக்குப்பம், ரெட்டிச்சாவடி, ஆலப்பாக்கம், பாலூர், பண்ருட்டி, குள்ளஞ்சாவடி என பல பகுதிகளில் சுமார் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக கனமழை என்பது பெய்ய துவங்கியிருக்கிற நிலையில் சாலைகளில் ஒரு சில இடங்களில் தண்ணீரானது தேங்கி நிற்கிறது. இந்த சாரல் மழையாலும் கனமழையாலும் பல்வேறு இடங்களில் வாகன ஓட்டிகள் பெரும் சிரமத்துக்குள்ளாகி இருக்கிறார்கள். இதேபோல் அடுத்த மூன்று மணி நேரத்துக்கு இந்த மழை நீடிக்கும் என தற்போது சென்னை வானிலை மையம் தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, கடலூர், விழுப்புரம், நாகை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், அரியலூர் என சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் இந்த மழை பெய்யும் எனவும் அடுத்த இரண்டு நாட்களுக்கு பதினேழு, பதினெட்டு ஆகிய இரண்டு தினங்களுக்கும் கனமழை நீடிக்கும் என்பது தற்போது சென்னை வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. அபிநயா.
கடலூர் மாவட்டத்தில் பெய்யும் மழை சார்ந்த விரிவான விவரங்களுக்கு நன்றி பிரேம்.